ஹலோ மதுரை மக்களே, இன்றைக்கி நான் என்ஆர்ஜிலேருந்து என்ன ஜாப் கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? First job delivery boy job. ஒன்றுமே இல்லைங்க, மெடிசன் கொடுத்துருப்பாங்க. அதை போய் நீங்கள் ஒவ்வொரு கம்பெனி ஆர் கிளைண்ட்ஸ் கிட்ட போய் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் டென்த் டுவெல்த் யாருனாலும் ஓகே விண்ணப்பிக்கலாம். இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னா எந்த ஒரு நிபந்தனமும் கிடையாது. சேலரி டுவெல் தௌசண்ட் தருவாங்க. பட் டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக் வரை. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரியலனா கீழே நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாப் வந்து சிஸ்டம் ஒர்க் ஜாப்பு. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா தெப்பக்குளம். இதுக்கு வந்து ஃபோட்டோஷாப் தெரிஞ்சவங்களும் கொஞ்சம் கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரி டென் டு டுவெல் தருவாங்க. கீழே நம்பர் இருக்குது, உங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்க்கலாமா? Office boy job. இது வந்து ஒரு அட்வொகேட் ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ் பாய் ஜாப் கேட்டிருக்காங்க. டைப்பிஸ்ட் தெரிஞ்சிருக்கணும், ப்ளஸ் வெளியே ஒர்க்கும் இருக்கிற மாதிரி இருக்கும். சேலரி டென் தருவாங்க. Timing nine thirty to seven o'clock வரைக்கும் இருக்கும். எங்கே லொக்கேட் ஆகுன்னா காளவாசலுங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலனா கீழே நம்பர் இருக்குல்ல, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் ஒரு மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ரிசப்ஷனிஸ்ட் ஒர்க்குங்க. இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ஒர்க் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக முக்கியங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பதினஞ்சாயிரத்துக்கும் மேலே வர தர ரெடியாக இருக்காங்க. இவங்க லொக்கேஷன் வந்து காளவாசலுங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி யாரும் மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேளுங்க. Next job digital marketing plus content writer. இதுவும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி தான். அவங்களுக்கு வந்து நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணணும், ப்ளஸ் கண்டென்ட் ரைட்டரும் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுறாங்க. சேலரி டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் தான் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இதை விட அதிகமாகவும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் காளவாசல் தான். இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரியலனா கீழே நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank for வாட்சிங். இதே மாதிரி நிறைய jobs உங்களுக்கு வேணும்னா அப்போ நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்மெண்ட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய jobs நிறைய வீடியோஸ் போஸ்ட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல ஜாபோட உங்களை சந்திக்கிறேன். அந்த பாய்.